ஏ ஆ மீராம்மா எங்க? இப்போ பாத்ரூம் போயிட்டு வந்திருக்கான் அவன். இப்போ தான் கழுவி விட்டான் அவனுக்கு. மீராம்மா என்ன வந்து உக்காந்துட்டு இருக்கேன். மீராம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா. மீராமாய், how is feel now?
ஆ சொல்லுங்க. அப்படியேதான் இருக்கு, ஃபீவரா தான் இருக்கு.
ஆ கொதிக்குது, இவ்வளோ சூடாக இருக்குது.
ஆமா, இன்னும் சரியா
மாத்திரை போட்டு கூட கம்மியாகலையும்.
கம்மி ஆகல. ஃபீவரா தான் இருக்கு. நைட்டு ஒரு வாட்டி போட்டால் தான் தெரியும்.
ஐயோ, மூஞ்சே டல்லாயிடுச்சு. சூரிய இப்போ தான் பாத்ரூம் போயிட்டு வந்திருக்கானே.
அவங்களுக்கும் உடம்பு சரியில்ல.
சூரியக்கு உடம்பு சரியில்லை. என்ன இதில் கேட்க என்ன செஞ்சுருக்கியா? செய்கிற மாதிரி இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் ஆர்டர் இருக்கு.
ஆ
முடியல என்னால. சரின்னு வந்து சும்மா வந்து உட்காந்துருக்கேன்.
முட்டை மிட்டாய் இப்படி போயின்னு இருக்கு.
ஆ, நல்லா போயிட்டுருக்கு.
நிறைய பேர் முட்டை மிட்டாய் தான் கேட்டுருக்காங்க இப்போ.
ஆமா ஆமா.
சரி,
அது ப்ரௌனிஸ்லாம் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ப்ரௌனில் எதுனா ஆஃபர் கீஃபர் தர மாதிரி இருக்கா இப்போது?
இருக்கு.
அது
டிஸ்கஸ் பண்ணி தான் சொல்லணும் அம்மா கிட்ட.
சரி சரி, ஓகே ஓகே. அதே மாதிரி இப்போ குழம்புத்தூள் மிளகாத்தூள்லாம் செஞ்சுருக்காங்க.
ஆமா.
அதே தான் இது இன்னும் சொன்னாங்க, எனக்கு புரியல. நீங்கள் ரெண்டு பேரும் அப்புறம் பேசணும். உடம்பு பார்த்து முதல்ல என்ன எதையும் பண்ணாத, முடியாது உன்னால் பண்ணுறதுக்கு.
ம். ஆ.
மேவரிக்கு மேலே இப்போ தான் ஒரு அரை முட்டை சாப்பிட்டான்.
ஆ.
ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் பால் தான் குடித்தான். கலாட்டா தாங்க முடியல. பவானி உடம்பு வள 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 வளன்னு ஆயிடுச்சு.
அதுதான் சேட்டை ரொம்ப.
ஐயான்னு சொல்லிருந்தான்ல, இப்போ பேரை சொல்கிறான்.
ஆமா ஆமா, சூர்யான்னு சொல்ல சூரியன்னு சொல்றேன்.
ஆ சூயி, ஐயா பேர் என்னன்னா சூயின்றா போல.
ஆமா. ஆ ஆ.
சூரியன் கிட்ட காமிக்க முடியாது. சூரிய மேவரிக் உன் பேரை சொல்கிறான். சூயி சூயின்றான். மேவரிக் உன் பேரை சொல்கிறான். சரி, ட்ரெஸ் மாற்றிக்கோ, ட்ரெஸ் மாற்றிக்கோ. சரி ஓகே. நைட் என்ன சாப்பிட போகிறேன்? கஞ்சி,
எதுவுமே சாப்பிட பிடிக்கல. ஒரு மாதிரி கசப்பாவே இருக்கு வாயெல்லாம்.
ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்றியா?
ஐயோ, நினைச்சாலே கும்பிடுது எனக்கு இப்போ.
நைட்டு பார்லி கஞ்சி,
பாப்போம்.
பார்லி கஞ்சியா அரிசி கஞ்சியா நோய் கஞ்சினா? ஓகே.
அதுவும்
நான் கடைக்கு போயிட்டு இதெல்லாம் வாங்கி வரணுமா?
ம்.
மாவு வாங்கிட்டு வரணும், பால் வாங்கிட்டு வரணும். வேறு
அவ்வளோதான் நினைக்கிறேன்.
உணவு எதுனா வேணுமா?
ஆ, எனக்கு எதுவும் வேணாம்.
சரி ஓகே, கடைக்கு போய்ட்டு வந்துட்டேன்.
ஆ.
சூரிய ட்ரெஸ் மாற்றிக்கோ, நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன்னா. ஆ சரி ஓகே. சூர்யா காமிக்க முடியாது, கோச்சிக்காதீங்க. பயங்கர ஃபீவர் என்னுடைய மருமகளுக்கு. அதுக்கோசம் இன்னும் பண்ணல, மேலே கூட உட்காரல, குழந்தை கூட உட்காரல. கம்மு வந்து கீழே சூரிய பக்கத்தில் உட்காந்துட்டாங்க. சரி, என்ன பண்ணுறது, இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்.